Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ரெண்டே வாரத்தில் நம்ம எடையை அஞ்சு கிலோ குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஜூஸை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வெறும் ரெண்டே ரெண்டு பழத்தை வச்சு தான் நான் இந்த ஜூஸை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது என்ன பழம், அதை வச்சு எப்படி இந்த ஜூஸை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை இப்போ ப்ரிப்பேர் பண்ண நான் அந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா ஆப்பிள், ரெண்டாவது ஆரஞ்சு, கொடை ஆரஞ்சு சொல்லுவாங்களா அதான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே ஃப்ரூட்ஸ் வகையை சார்ந்ததான். இந்த ஜூஸை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெறும் ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நம்ம எடையை அஞ்சு கிலோ குறைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க எப்படி இந்த ஜூஸை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஆப்பிளை சேர்த்துக்கலாம். அப்புறம் கொடை ஆரஞ்சு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இதில் நம்ம எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. அதை நீங்கள் அப்படியே குடிக்க வேண்டிய வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு மூணு நாள் மட்டும் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா, இந்த ஜூஸை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா மூணு நாளைக்குமே காலையில் எழுந்திரிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகள் எல்லாமே வெறும் ரெண்டே வாரத்தில் காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லப்போனால் இந்த உடல் எடை வந்து அஞ்சு கிலோ குறைஞ்சிரும் இந்த ட்ரிங்க்கை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.